அம்மா, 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 என்னை தனியாக விட்டுட்டு போயிட்டீங்க. நீங்கள் போயிட்ட பிறகு தான் இங்கே போட்டுலாம் பேசுகிறேன். நீ வா போன்னு தான் பேசுவேன். நீ போயிட்ட, இனிமேற்பட்டு இந்த ஜென்மமே முடிஞ்சு போச்சு. இனிமேற்பட்டு எந்த ஜென்மத்திலையும் கிடையாது. நாம் சந்திக்கவே முடியாது. இந்த ஜென்மமே முடிஞ்சு போச்சு, எந்த ஜென்மத்திலையும் கிடையாது. நான் என்ன செய்யறது? நான் என்ன செய்யறது? யாரை கேட்கறது? நான் நினச்சேன் இந்த உலகத்தையே அப்படி நசுக்கி நாசம் பண்ணிடுவேன். பணக்காரன், ஏழை, கெட்டவன், நல்லவன் அத்தனை பேரையும் நாசம் பண்ண முடியும் என்னால். எது செஞ்சாலும் நீ வருவியா? முடிஞ்சு போச்சு, இந்த ஜென்மமே முடிஞ்சு போச்சு, எந்த ஜென்மத்துலேயும் கிடையாது. அதுக்கு தான் அந்த உலகத்தையே அழிச்சிடலாமான்னு பார்க்குறேன். எனக்கு உலகமே இல்லாமல் போச்சு. ஆனால் உன்னை மாதிரி அம்மாங்களும் இந்த உலகத்தில் இருப்பாங்க, அதுக்காகத்தான் யோசிக்கிறேன். என்ன மாதிரியான பிள்ளைங்களும் இருப்பாங்க, அதுக்காகத்தான் யோசிக்கிறேன். இல்லைன்னு வச்சுக்கியேன், சாமி அது ஒன்றாவது தாளி தாளின்னு தாளிச்சிடுவேன். அந்த சாமிங்களை வச்சே காலி பண்ணுவேன் நான். நான் சொன்னால் செஞ்சு தானே ஆகணும். உன்னை காப்பாற்றாமல் விட்டதுக்கே என்னென்னமோ நடந்துன்னு இருக்குது. இந்த ஜென்மமே முடிஞ்சு போச்சு, இனிமேற்பட்டு எந்த ஜென்மத்துலேயும் கிடையாது. டேய் முட்டாளுங்களா, உங்கள் அம்மாங்க மனசு குளிர்ற மாதிரி நடந்துக்குங்கடா. இதுக்கு மேலேயாச்சும் அவங்க நிம்மதியாக போயிடுவாங்கடா. ரொம்ப ரொம்ப வேதனைப்பட்டே சாவிங்க. இருக்கும்போது அவங்க மனசு குளிர்ற மாதிரி நடந்துக்குங்க. உங்கள் நல்லதுக்கு தான்டா சொல்கிறேன். இல்லைன்னா நீங்கள் தான் கஷ்டப்படுவீங்க, அவங்க நிம்மதியாக போயிடுவாங்க. அம்மா எல்லாம் முடிஞ்சு போச்சு.